அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வல்லினம் மிகா இடங்கள் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து வல்லினம் மிகா இடங்கள் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வல்லினம் மிகா இடங்களில் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது அந்த ஒற்றெழுத்து வந்து வரக்கூடாத எழுத்து என்னவோ அதை தான் வந்து வல்லினம் மிகா இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அது இது அப்படின்ற சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அது அது இது அப்படின்னு வரக்கூடிய எழுத்துக்களுக்கு பின்னாடி வேறொரு சொற்கள் வந்து சேரும் பொழுது அந்த இடத்துல வந்து வல்லின எழுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த கச தப அது வந்து வராது. கச தபனா இக்கு இத்து இச்சு இப்பு அப்படின்ற அந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து அது இது அப்படின்னு வரக்கூடிய எழுத்துக்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சொற்கள் வேற ஒரு சொற்கள் வந்து சேரும் பொழுது வராது. ஓகேங்களா? இப்போ அது குட்டல் செய் அப்படின்றப்ப அது செய் அப்படின்னு எழுதிடுவோம். அது செய் அப்படின்னு எழுத எழுத மாட்டோம். இது குட்டல் கான் அப்படிங்கிறப்போ இது கான் அப்படின்னு எழுதுவோம், இது கான் அப்படின்னு எழுத மாட்டோம். ஸோ புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. நம்ம கொஷின் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு பின்னாடி வல்லினம் வராது. எது கூட்டல் கண்டாய், எது அப்படிங்கிறது கொஷின் மார்க், எவை அப்படிங்கிறதும் கொஷின் மார்க், வினா பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய எழுத்து சொற்களோட வல்லினம் வராது. அப்போ எது கண்டாய், எவை தவறுகள், எவை தவறுகள் அப்படின்னு போ போட்டுறக்கூடாது, எவை தவறுகள். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வல்லினம் மிகும் இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வை ஐ ஐன்ற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வரும் பொழுது நம்ம வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி சொல்லியிருப்போம். இங்கே காரணம் என்ன, இங்கே பயன்படுத்தாததுக்கு காரணம் என்ன, இங்கேயும் வந்து வைன்ற எழுத்து வெளிப்பட வருதுதான். ஆனால் இது வந்து ஒரு வினா பெயர். வினா பெயர் இல்லாமல் வேற ஏதோ ஒரு சொற்களாக இருந்து அந்த இடத்துல வந்து வை அப்படின்ற எழுத்து வந்திருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல கட்டாயம் வல்லினம் மிகும். இது வந்து வினாச்சொல் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன எழுவாய் தொடர் அப்படின்னா, ஏதோ ஒரு ஒரு ஒருத்தவங்களை பற்றி பர்டிகுலராக உயர்தினையோ அக் அக்ரிணையோ அவங்கள பற்றி நம்ம வந்து சொல்லக்கூடிய மாதிரி வந்து வரும். ஸோ குதிரை தாண்டியது, இங்கே ஐ குதிரை ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ ஏன் இங்கே வரலன்னு கேட்கக்கூடாது. இங்கே ஏன்னா இது வந்து எழுவாய், கிளி அப்படிங்கிறது எழுவாய். எழுவாயோட ஒரு சொல் சேரும் பொழுது நமக்கு வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியதுன்னு போடக்கூடாது. கிளி பேசும், கிளி பேசும் அப்படி போடக்கூடாது, கிளி பேசும், அவ்வளோதான். இதுவும் வந்து ஒரு வகை எலி எழுவாய். எழுவாய் தான் எழுவாய்க்கு அடுத்து வந்து சேரக்கூடிய சொற்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாம் ஆறாம் வேற்றுமை தொகை வரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை தொகைக்குண்டான அந்த உறுப்புகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆள், ஆண், ஓடு, ஒடு அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உறுப்போடைய மூன்றாம் வேற்றுமை தொகையுடைய உறுப்புகள். ஆறாம் வேற்றுமை உறுப்பினுடைய தொகைகள் அப்படின்னு பார்த்தா அது ஆது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாம் வேற்றுமைக்கு அண்ணனோடு, அந்த ஓடு அப்படிங்கிறது முடியுது இல்லைங்களா? ஸோ ஓடு குட்டல் போ, அண்ணனோடு குட்டல் போ, அந்த இடத்துல ஓடுன்னு வருது. ஸோ இப்போ நம்ம எப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னா அண்ணனோடு போ அப்படின்னு சொல்லலாம். அண்ணனோடு போ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு மூன்றாம் வேற்றுமை உறுப்புடைய இறுதி எழுத்து வந்திருக்கிறதுனால. அடுத்து அது, இந்த செல்ல இந்த சொல்ல பிரிக்கும் போது எனது அதுன்னு முடியுது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆறாம் வேற்றுமை உறுப்போட உறுப்பும் வந்து சேரும் பொழுது, ஆறாம் வேற்றுமை உறுப்போடு ஒரு சொல்லு வந்து சேரும் பொழுது அந்த இடத்திலும் வல்லினம் மிகாது. எனது சட்டை அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. அதாவது விழித்தொடர் அப்படின்னா நம்ம யாரையோ ஒருத்தவங்களை வந்து கூப்பிடுற மாதிரி, அதை தான் வந்து விழித்தொடர்னு சொல்லுவோம். அதாவது எட்டாம் வேற்றுமை தொகையோட வேறொரு பெயர் தான் வந்து விழித்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தந்தையே அப்படிங்கிறது தந்தையை வந்து நம்ம கூப்பிடுற மாதிரி, மகளே அப்படிங்கிறது மகளை வந்து நம்ம கூப்பிடுற மாதிரி. அதாவது அழைத்தல் பொருள்ல வர வரக்கூடிய சொற்களோடு வல்லினம் மிகாது. இப்ப தந்தையே கூட்டல் பாருங்கள், தந்தையே பாருங்கள், மகளே கூட்டல் தா, மகளே தா. இந்த இடத்துல இத்துன்ற எழுத்தோ இந்த இடத்துல இப்புங்கிற ஒற்றெழுத்தோ வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெயர் எச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயர் எச்சம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஆ சவுண்ட்ல முடிகிறது பெயர் எச்சம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்த, அப்போ வந்த அந்த தான்னு சொல்லும்போது ஆ சவுண்ட்ல முடியுது. பார்த்த, அப்போ இது ரெண்டுமே வந்து ஒரு பெயர் எச்சம். இன்னும் பார்த்து முடிச்சுட்டாங்களா, பார்க்க போறாங்களா, இந்த மாதிரி எதுவும் சொல்லலை. அந்த சொல் வந்து முழுமையடாம முழுமையடையாமல் எச்சத்தில் இருக்கிறது. அதனால எச்சத்தோட சேர்ந்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய சொற்களோடு வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொ தொகையில வல்லினம் மிகாது அப்படின்னா வெளிப்பட்டு வர்ற இடங்கள்ல வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது நம்ம ஐன்னு சொல்லுவோம் இல்லையா? இரண்டாம் வேற்றுமை தொகையின் உறுப்பு வந்து ஐன்னு சொல்லுவோம். அது வந்து வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வந்து நமக்கு வந்து அந்த ஒற்றெழுத்து வந்துடும், அந்த கசதப மிகும். ஒருவேளை மறைஞ்சு வருது அப்படின்னா அந்த இடத்துல மிகாது. இப்ப மறைஞ்சு வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நாடு கண்டான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாடு கூட்டல் கண்டான், நாடு கண்டான். இந்த எழுத்தை நாடு கண்டான் அப்படிங்கிறத விட நாட்டை கண்டான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தையோட ஃபுல் ஃபில் ஃபுல் ஃபினிஷ் மாதிரியே தெரியுது. கூடு கட்டு அப்படிங்கிறத விட கூட்டை கட்டு அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் அது வந்து ஒரு ஃபுல் ஃபினிஷ் ஆகுற மாதிரி இருக்கு. அப்ப நாட்டை கண்டான் இந்த இடத்துல நாட்டை இட்டு டை, இந்த ஐ டைன்றது ஐ சவுண்டு மறைஞ்சு வருதா? ஸோ இந்த இடத்துல நமக்கு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வருது. அந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து கூடு கட்டு, கூடு கூட்டல் கட்டு, கூடு கட்டு, கூட்டை கட்டு. அப்போ கூட்டை அப்படிங்கிற இடத்துல நம்ம கூட்டைன்னு எழுதணும்னா கடைசியில இந்த டை அப்படிங்கிற இடத்துல ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சிருக்கு. ஸோ மறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வல்லினம் மிகாது.
நெக்ஸ்ட்டு படி என்னும் படி என்று முடியும் வினை எச்சத்தில் விரும்பும்படி. இப்போ அந்த படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் ஒரு சொல்லோட வந்து முடியுது அப்படின்னா, நிலைமொழியில வருது அப்படின்னா இதை வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம். வந்து சேரக்கூடியதை வருமொழின்னு சொல்லுவோம். நிலைமொழியின் ஈற்றில், அதாவது கடைசியில படிங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதோட சொ சேரக்கூடிய இன்னொரு சொற்களோட படிக்கிறதுங்கிறது ஒரு வினை, வர்றதுங்கிறது ஒரு வினை, பெருங்கிற பெரு ஒன்றை பெற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு வினை. இந்த ரெண்டுமே வந்து படியில முடியுது அப்படின்னா அந்த எச்சத்துல நிக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னாலே நமக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுனா நமக்கு தெரியும் கா இய ஏர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கா இய ஏர் வந்து எந்த இடத்துல எல்லாம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து வல்லினம் வராது. அப்போ வாழ்க, வருக, இப்போ இந்த கான்ற எழுத்து வந்துருச்சா, இதை அடுத்து வரக்கூடிய சொற்களோடு வல்லினம் மிகாது. அப்போ வாழ்க தமிழ், வருக தலைவா அப்படின்னு சொல்லணும் நம்ம. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆஹ் ஒரு முக்காலத்தை உணர்த்துற மாதிரி அந்த சொற்கள் வந்து வரும். இப்போ குடி தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து பிரிச்சு எழுதலாம். வளர்த்தமிழ், வளரும் தமிழ், சாரி வளர்பிறை, வளரும் பிறை, வளர்கின்ற பிறை, இந்த மாதிரி நம்ம வந்து முக்காலத்தையும் உணர்த்தி வந்து சொல்ற மாதிரி வரும். இந்த சொற்களும் இந்த சொற்களும் என்னைக்குமே வந்து இணைஞ்சே தான் இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வல்லினம் மிகாது. இப்போ திருவளர் செல்வன், இது ரெண்டுமே வந்து என்னதான் ஸோ ஒரே மீனிங்கை குறிக்கிற மாதிரி வரும். குடி அப்படின்னா குடி எதை தான் குடிப்பாங்க, தண்ணியை தான் குடிப்பாங்க. அப்படி இப்போ ரெண்டுமே வந்து இணை பிரியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. முக்காலத்தையும் உணர்த்தி வரக்கூடிய சொற்கள் தான் வினைத்தொகை, வினைத்தொகைன்னு சொல்லுவோம். அடுத்து முன்னாடி பார்த்தாச்சு வல்லினம் மிகும் இடங்கள்லேயே பார்த்தாச்சு. எட்டு பத்து இந்த ரெண்டு எண்கள்ல மட்டும்தான் வந்து நமக்கு வல்லினம் மிகும்னு சொல்லியாச்சு. அப்போ அது போக மற்ற எழுத்துக்கள்லையும் கண்டிப்பா வல்லினம் மிகாது. இப்போ பாருங்க, ஒரு புத்தகம், அவ்வளவுதான். ஒரு புத்தகம் அப்படின்னு நம்ம எழுத முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கோடி, மூன்று கோடி அப்படின்னு எழுத முடியாது. எட்டு பத்து அப்படின்ற ரெண்டு எழுத்துக்கு இடையில மட்டும்தான் வல்லினம் மிகும். மற்ற எந்த எண் பெயருக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்ன? ரெண்டு விஷயம் எப்பவுமே சேர்ந்தே இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி. தாய் தந்தை, நல்லது கெட்டது, இரவும் பகலும், இந்த மாதிரி இரண்டு சொற்களை சொல்லும் பொழுது உம் அப்படின்ற நம்ம எழுத்து சேர்த்து பேசுறோம் அப்படின்னா அது வந்து உம்மை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இப்ப தாய் தந்தை, தாய்ன்றது அப்படியே தான் எழுத போறோம், தந்தைங்கிறது அப்படியே தான் எழுத போறோம். முன்னாடி பிரித்த எழுத்துக்களுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்து எழுதும் போதும் அப்படியே தான் எழுதுவோம். அதுக்கு பேர் தான் உம்மை தொகை. அங்கேயும் வல்லினம் மிகாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்று இன்று என்று ஆவது அடா அடி, இந்த சொற்கள் வந்து நமக்கு நிலைமொழியின் ஈற்றில் வந்துச்சு அப்படின்னாக்கா வருமொழியை ஒரு எழுத்து சொ வருமொழியின் வருமொழியில ஒரு சொல் சேரும் பொழுது அதற்கு இடையில் வல்லினம் மிகாது. ஃபார் எக்ஸாம்பிள் அன்றுன்னு சொல்றேன். அன்று கூட்டல் சொன்னார். அந்த அன்றுங்கிறது வந்துருச்சு. அன்று அப்படிங்கிறதுக்கு அப்புறமா ஒரு சொல் சேர்ந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இன்று, இன்றுக்கு எக்ஸாம்பிள் ஓகே, என்று அப்படின்னா என்று கூட்டல் தருவார். இப்போ இன்று கூட்டல் வருவார்னா இன்று வருவார், அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இன்று வருவார், இவ்ன்ற எழுத்து அந்த இடத்துல நம்ம சேர்க்க முடியாது. என்று, என்று கூட்டல் தருவார், என்று தருவார், அவ்வளவுதான். அவராவது தருவார், தருவதாவது, அந்த ஆவது, அவராவது தருவதாவது. இப்ப அந்த ஆவது அப்படின்னு இருக்குங்க இல்லைங்களா, அதோட அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொற்களோடையும் சேரும் பொழுது வல்லினம் மிகாது. யாரடா சொல், அந்த அடா அப்படிங்கிற எழுத்து வருதா? ஸோ அந்த மாதிரி இடம், அந்த மாதிரி வரக்கூடிய சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. ஏனடி, அந்த அடி அப்படிங்கிறது வந்துருச்சா? ஏன் அடி, இதை சொல்லி பார்க்கும்போது அடிங்கிற எழுத்து இந்த இடத்துல மறைஞ்சிருக்கு. அந்த எழுத்து சொற்களோடு சேரும் பொழுது வல்லினம் மிகாது. அடுத்து கம்பரை போன்று கவிஞர் யார்? கம்பரை போன்று கூட்டல் கவிஞர் யார் அப்படின்னா கம்பரை போன்று கவிஞர் யார் இருக்கிறத அப்படியே நம்ம எழுத போறோம். அந்த போன்று இன்று அப்படிங்கிறதுக்கு போன்று இன்று அப்படிங்கிற எழுத்து இங்க வந்து மறைஞ்சு இருக்கு. அப்ப இந்த எழுத்துக்களுக்கு அப்புறமா ஒரு எழுத்து நம்ம சேர்க்கும் பொழுது அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அத்தனை இத்தனை எத்தனை, அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அத்தகைய இத்தகைய எத்தகைய, நேற்றைய இன்றைய நாளைய, இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. ஃபார் எக்ஸாம்பிள் அவ்வளவு பெரியது அப்படியே தான் எழுத போறோம். அவ்வாறு பேசினார், அவ்வாறு பேசினார். நேற்றைய சண்டை, நேற்றைய சண்டை இருக்கிறத அப்படியே தான் எழுத போறோம். இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. அடுத்து முன்னாடியே பார்த்துட்டு மூன்றாம் வேற்றுமை ஆறாம் வேற்றுமைக்கு இடையில வல்லினம் மிகாதுன்னு சொல்லியாச்சு. இப்போ இடையில எக்ஸ்ட்ரா வந்து அஞ்சாவது அஞ்சாம் வேற்றுமை தொகை தொடர்கள்லையும் வந்துட்டு வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வெளிப்படையாக வரும் இடங்களில் இது எல்லாமே வெளிப்படையாக வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடு, இந்த இடத்துல ஓடு அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேர்ந்து வருது. இந்த ஓடு அப்படிங்கிற உறுப்பு இங்கேருந்து சேர்ந்து வருது. அப்படி வரும் பொழுதும் அதோட வல்லினம் மிகாது. இருந்து, மரத்திலிருந்து, இருந்துங்கிறது ஐந்தாம் வேற்றுமை உறுப்புல சேர்ந்து வந்துடும். ஸோ இந்த வேற்றுமை உறுப்பு வரும் பொழுதும் அதற்கு அடுத்து வல்லினம் மிகாது. அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உறுப்பு. அப்ப குரங்கினது. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுங்கிற சொல் வந்து மறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்து அது குரங்கினது குட்டி, அப்ப குரங்கினது குட்டி, அவ்வளவுதான். குரங்கினது இக்கு போட்டு குட்டின்னு போட மாட்டோம். ஓகேங்களா? ஸோ மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை இடங்களில் வல்லினம் மிகாது. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டாக நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு நல்லாவே கேட்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. அதாவது எழுத்துக்கள் மறைந்து வரும் இடங்கள்ல மட்டும்தான் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் மறைந்து வரும் இடங்களில் தான் வல்லினம் மிகாது. நேரடியாக வெளிப்படும் இடங்களில் வல்லினம் மிகும். ஓகேவா? இப்போ தமிழ் கூட்டல் படி, தமிழ் படி, தமிழை படி, அந்த இடத்துல ஐன்ற எழுத்து இருக்கு, மறைஞ்சு இருக்கு. தமிழ் படி, தமிழைப்படி. அடுத்து கைத்தட்டு, கையை தட்டு, இல்லைன்னா கையால் தட்டு. ஆள், ஐ ஆள், இது எல்லாமே வந்து ஐ ஆள் கு, இது எல்லாமே வந்து என்னதான் இரண்டாம் வேற்றுமை உறுப்போடைய ஐ ஆள் கு, ஐ ஐ ஆள் வந்து இரண்டாம் வேற்றுமையோட சொல்லலாம். கூன்றது நான்காம் வேற்றுமையோடது. ஐன்றது இரண்டாம் வேற்றுமை, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை, கூங்கிறது நான்காம் வேற்றுமை, இரண் இருந்துங்கிறது ஐந்தாம் வேற்றுமை. சாரி, ஆ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் இருக்கு. இந்த இடத்துல ஐன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு. இங்க கையால் தட்டு, கையில தான் தட்ட முடியும். அப்போ கையால் தட்டு, ஆள்ன்ற உறுப்பு மறைஞ்சிருக்கு. வீ வீடு சென்றான் அப்படின்னு சொல்ல மாட்டான், வீட்டுக்கு சென்றான் அப்படிங்கிறத மறைஞ்சு இந்த இடத்துல வீட்டுக்கு அப்படிங்கிற சொற்கள் வந்து மறைஞ்சிருக்கு. இங்க வந்து காரை கரை பாய்ந்தான், அப்ப கரையிலிருந்து பாய்ந்தான். கரை பாய்ந்தான் நம்மளால சொல்ல முடியாது. டேரக்டா வந்து தண்ணிக்குள்ள எப்படி குதிப்பாங்க? கரையிலிருந்து தான் குதிப்பாங்க. அப்ப கரையில் இருந்து, இப்ப இருந்து அப்படிங்கிற ஐந்தாம் வேற்றுமை தொகை வந்து இந்த இடத்துல மறைஞ்சு இருக்கு. அடுத்து அது போன்ற சொற்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நிலைமொழியின் உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. இப்போ நிலைமொழியின் உயர்திணையாய், நிலைமொழின்றது உயர்திணை அப்படின்னா என்ன? ஒரு மனிதர்களை குறிக்கக்கூடிய உயிருள்ள ஒரு ஜீவன், நம்மளை வந்து குறிக்கக்கூடியது. ஆறு ஆறு அறிவுடைய ஜீவன்களை தான் நம்ம வந்து உயர்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தலைவிங்கிறது ஒரு உயர்திணை, தொண்டர் அப்படிங்கிறது மக்களை குறிக்கக்கூடியது, இதுவுமே வந்து ஒரு உயர்திணை. அந்த இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. அப்போ நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில், அப்போ இந்த தொடர்ல நிலைமொழிங்கிறது ஒரு உயர்திணை, தொண்டருங்கிறது ஒரு உயர்திணை, இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சால, தவ, தட, குழு போன்ற உரிச்சொல் தவிர, இந்த நாலு சொற்களையும் தவிர ஏனைய உரிச்சொல்லின் பின் வல்லினம் மிகாது. அப்போ இப்போ சால சிறந்தது, அப்போ அந்த சால சிறந்தது, அப்போ இந்த இடத்துல இச்சு வரும். ஸோ இந்த நாலு சொற்களை தவிர, அந்த எக்ஸப்ட் இந்த ஃபோர் சென்டென்ஸ், இந்த ஃபோர் வேர்ட்ஸை தவிர மற்ற எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நனி கடி, இந்த இந்த இடத்துல மட் இந்த இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். இங்கெல்லாம் வந்து மிகும். இதை தாண்டி வரக்கூடிய இந்த ஒரு நனி கடி, இந்த மூன்று எழுத்துக்கள்லையும் வல்லினம் மிகாது. இப்போ ஒரு நனி கடி, இந்த மூன்று எழுத்துக்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு சென்டென்ஸ் மட்டும், மூணு இருக்கு. அண்ட் அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி.
அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா பார் பார். ஸோ அடுக்கு தொடர்னா என்ன சொல்லுவோம்? பிரித்தால் பொருள் தரணும். அடுக்கு தொடர் பிரிக்கிறோமா, பிரிக்கும்போது பொருள் தருதா, இது வந்து அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அடுத்து வந்து சலசல சலசல அடுக்கு தொடர்னா மூணு இது வரும். அது போல் இரட்டை கிளவினா ரெண்டு இது வரும். ஸோ இதனால் பிரித்தால் பொருள் தரும். இரட்டை கிளவி வந்து பொருள் தரும். அந்த மாதிரி இடங்கள்லையும் என்னது நமக்கு வல்லினம் மிகாது. அடுத்து கல் என்னும் விகுதி அக்ரிணை பண்பை விகுதி பண்பை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சில பேர் வந்து மிகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கல்லுன்ற விகுதி அக்ரிணை பண்போட விகுதியில தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ கருத்துகள் கருத்துகள், பொருள்கள் பொருள்கள். ஸோ இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா வாழ்த்துக்கள், வாழ்த்து கூட்டல்கள் வாழ்த்துகள். சில பேர் மிகவும் சொல்லியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மேக்சிமம் மிகாமல் தான் வரும். கல்லுன்ற விகுதிகளோட அதுக்கு முன்னாடி ஒரு எழுத்தோட இத்து வந்து இத்தோ இக்கோ இப்போ அந்த இது வந்து வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லை. இந்த கல் அப்படிங்கிறது எதில் யூஸ் பண்ணுவோம்? பன்மையில் தானே யூஸ் பண்ணுவோம். நிறைய இருக்கக்கூடிய சொற்களை சேர்த்து சொல்லும் பொழுது கல் அப்படின்ற எழுத்துக்களை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அண்ட் then ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதிகள் சேரும்போது வல்லினம் மிகாது. இப்போ ஐகார வரிசை அப்படின்னு என்ன சொல்லுவோம்? ஐ கை ஐ சை அந்த அந்த வரிசை ஃபுல்லாக சொல்லுவோம். உயிர்மை ஓரெழுத்து, உயிர்மை ஓரெழுத்துன்னா என்ன சொல்லுவோம்? ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும், ஒரு எழுத்தாக இருக்கும், அது வந்து பொருள் தரும். அப்போ உயிர்மை, இது வந்து உயிர்மை தானே. அப்போ அந்த உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதிகள் சேரும்போது வல்லினம் மிகாது. அப்போ பையோட அந்த பை பிளஸ் கை பைகள், கை கூட்டல்கள் கைகள், அந்த மாதிரி தான் வரும். அதாவது ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்தாக அமையும் பொழுது அந்த இடத்தில் வல்லினம் மிகாது. இப்போ இப்போ வந்து இதில் வந்து டுவெண்ட்டி ஒன் டாபிக்ஸ் வந்துட்டு நம்ம வந்து சாரி டுவெண்ட்டி ஒன் கண்டென்ட் வந்துட்டு இந்த வல்லினம் மிகா எழுத்துக்களில் வந்து கொடுத்துருக்கோம். அது போல் டுவெண்ட்டி ஒன் கண்டென்ட் வந்து வல்லினம் மிகும் இடங்கள்லையும் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும் விடி வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோவை போட்டாச்சு. இன்னும் நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து வல்லினம் மிக மிகாத இடங்கள் எல்லாமே சொல்லியாச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்து படிச்சுக்கோங்க. இதோட பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் கொடுத்துட்றேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக அடுத்தடுத்த தமிழ் வீடியோக்கள் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டுமாவது கொடுங்க, எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங்.